ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ஒரு காட்டில் சிங்கம், புலி, மானுன்னு சொல்லி எல்லா விலங்குகளும் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அதில் ஒவ்வொரு மிருகங்களுமே ஒவ்வொரு விதமான குணங்கள் படைச்சிருந்துச்சு. அப்போ ஒரு நாள் ஒரு சிங்கத்துக்கு ரொம்பவே வயிறு பசி தாங்க முடியல, என்ன சாப்பிடலான்னு தெரியல. அப்போ ஒரு மான் அந்த வழியாக வந்தது. அப்போ மெதுவாக போய் அந்த மான்கிட்ட இப்படி சொல்லிச்சான், ஆமாம், நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்க, நீ நல்லா துள்ளி குதிச்சு ஓடும்போது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குமே அப்படின்னு சொன்னிச்சு. அது கேட்ட அந்த மான், ஆமாம், நாங்கள் எப்போவுமே வேகமாக ஓடுவோம் அப்படின்னு சொன்னதும் அந்த சிங்கமும், ஆமாம், உங்கள் வேகத்தை நான் அதிகமாக நாட்களில் பார்த்துருக்குறேன், ரொம்ப வேகமாக தான் ஓடுறீங்க, உங்களெல்லாம் பிடிக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய பலத்தை பற்றி அறிஞ்சு கொள்றதுக்காக சிங்கம் போட்ட வலையில் மானே வந்து விரிச்சு வ வந்து விழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த மான் சொன்னிச்சு, எங்களெல்லாம் பிடிக்க முடியாதா? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எங்களோட வேகத்தை விட உங்களுடைய வேகம் ரொம்பவே ஜாஸ்தியானது. நாங்கள் துள்ளி குதிச்சு ஓடுறதுல நீங்கள் சீறி பாஞ்சிங்கன்னா எங்களை ஈஸியாக பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பலத்தை பற்றியும் சிங்கத்துடைய பலத்தை பற்றியும் ரொம்பவே தெளிவாக விளக்கி கொடுத்துச்சு. அதை பார்த்ததுமே சிங்கத்துக்கு சரிதான், அப்பனா மான் அந்த அளவுக்கு ஒன்றும் வேகமாக ஓடாது போல், அப்பனா இதை உடனேயே அடித்து சாப்பிட்ற வேண்டிதான், அவ்வளோ பசி பசிக்குதேன்னு சொல்லி மான் அப்படியே சிங்கத்தை விழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மானுக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. மான் வேக வேகமாக ஓடலான்ட்டு யோசிக்கிற அந்த தருவாயிலேயே சிங்கம் ஒரே மாதிரி சீறி பாஞ்சி அந்த மானை அப்படியே பிடிச்சிச்சு, சாப்பிட்டுச்சு. அது அப்படியே தன்னோட உயிரையும் போக்கிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த மானுக்கு புரிஞ்சிச்சு, நம்மளுடைய எல்லா காரியத்தையும் இந்த சிங்கத்திட்ட நான் சொல்லிட்டேனே, இப்போ நான் அப்படியே இறந்து போகக்கூடிய சூழ்நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டேன்னு வேதனை அடைஞ்சு இறந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? எப்போதுமே நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வை முன்கூட்டியே யாரிடமும் சொல்லக்கூடாது. அப்படின்னு நாம் சொன்னோன்னா இந்த மாதிரியான நிகழ்வுகள் நம்மளுடைய காரியங்கள்லையும் நடக்கும். இதுக்கு தான் நம்மளுடைய வழிகளை கர்த்தருக்குடைய கரங்களில் ஒப்புவிக்கணும். கர்த்தர் மேலே நாம் நம்பிக்கையாக இருக்கணும். அவர் நம்மளுடைய காரியத்தை வாய்க்க செய்வார்னு பொறுமையாக காத்திருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.